அறுக்கக்கூடியவர்களும் ஏதோ கத்தியை கழுத்தில் வைத்து அதை தேய்த்தால் கழுத்து இரண்டாக, தலை உடம்பை விட்டும் வேறாக மாறிவிடும், உயிர் போய்விடுமே என்று அறுக்க முடியாது. மார்க்கம் அதற்கு முறையை சொல்லி இருக்கிறது. தெரிந்த ஒருவரை வைத்து அறுங்கள். கத்தி கூர்மையாக இருக்க வேண்டும். ஹுல்கூம் மரி என்ற இரண்டு குழாய்கள், ஜீரண குழாய், சுவாச குழாய், இரண்டும் ஒரே அடியாக ஒரே தடவையாக அறுக்கப்பட வேண்டும். அப்படி அறுப்பதற்கு முன்னால் அந்த கத்தியை எடுத்து விட்டோம் என்றால் அதனுடைய அதனுடைய அந்த மாடு அப்படியே உயிர் சென்று விட்டது என்றால் செத்த மாட்டிற்கு செத்த ஆட்டிற்கு சமம். அதனுடைய பங்கை எடுப்பது ஹராம். அதனுடைய தோலை கூட சில உலமாக்களுடைய கருத்தின் பிரகாரம் எடுக்க முடியாது. அதை பூர்த்தியாக புதைக்க வேண்டும். எனவே அறுக்கக்கூடியவர்கள் அதை கவனித்து சிறப்பாக அறுங்கள்.